அனைவருக்கும் அன்பான வணக்கம். குழந்தை பாக்கியம் அறிய ஐந்து விதி என்ற தலைப்பிலே ஒரு சின்ன கருத்தை இந்த வீடியோவில் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு ஒருத்தர் திருவண்ணாமலையிலேருந்து என்கிட்ட பேசினார், வாட்ஸ்அப்பில் அனுப்புனார். அந்த ஜாதகத்தை இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதான் அவருடைய ஜாதகம். பிறந்த தேதி டைம்லாம் இதில் இருக்குது பாருங்கள். கள்ளக்குறிச்சியில் பிறந்தவர். பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இரவு பத்து பதினெட்டுக்கு கள்ளக்குறிச்சியில் பிறந்தவர் அருண் அப்படின்றவர். அவர்கிட்ட அனுமதி வாங்கித்தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த வீடியோவை அனுப்பின உடனே பார்த்த ரெண்டாவது நிமிஷமே அவர்கிட்ட வாட்ஸ்அப்பில் நான் கேட்டேன், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொன்னேன். ஆமாம் ஐயா என்று சொன்னார். குடும்பத்தை விட்டு இந்நேரம் நீங்கள் பிரிஞ்சிருக்கணுமே அப்படின்னு சொன்னேன். ஆமாம் ஐயா அப்படின்னார். ஒரு பத்து கேள்வி கேட்டு பத்துமே ஆமான்னார். அதில் குழந்தை பாக்கியத்தை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய ஃபுல் வீடியோவை இன்னொரு நாளைக்கு நம்ம அப்டே அப்டேட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் இந்த ஜாதகத்தை. ஜோதிட விதி என்ன சொல்லுது அப்படின்னா, அஞ்சுக்குரியவன் மூன்றில் அமர்ந்தால் குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஜாதகம் சொல்லுகிறது. இதை வச்சுத்தான் நாங்கள் அவருக்கு சொன்னேன், குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இருக்காதே என்று சொன்னேன். அஞ்சுக்குரியவன் மூணில் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ எங்கே இருந்தாலும் சரி குழந்தை பாக்கியம் கிடையாது. அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து எங்கே இருந்தாலும் சரி. இப்போ இவருக்கு அஞ்சாம் அதிபதியும் சனிதேன், ஆறாம் அதிபதியும் சனிதேன். இவருக்கு அந்த ரூல்ஸு பொருந்தாது. இவருக்கு அஞ்சாம் அதிபதி மூணில் உட்காந்துட்டார், அப்போ குழந்தை பாக்கியம் தடைபட்டு இருக்குது. அதே நேரத்தில் அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து எந்த இடத்துல இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தடைபடும். ஏன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எதிரி இட்ட சாபத்தால். எதிரி, நம்மளுடைய எதிரி யாருக்காவது நம்ம துரோகம் பண்ணியிருப்போம், நம்ம முன்னோர்கள் துரோகம் பண்ணியிருப்பாங்க, வாக்கு தவறியிருப்பாங்க, ஏமாற்றியிருப்பாங்க, பிறருடைய சொத்துக்களை அபகரிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வயிற்றெறிஞ்சு சாபம் விடுவாங்க. அந்த சாபம் வந்து அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் உட்காந்தா சுத்தமாக குழந்தை கிடையாது. அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து எங்கே இருந்தாலும் அது குழந்தை பாக்கியத்தை தடை செய்யும் ஒரு அமைப்பு.
என்கிட்டக்க மட்டும் மூல நூலில் இருக்கக்கூடியது குழந்தைகள் இல்லாதது எப்படி அப்படின்றத கிட்டத்தட்ட என்கிட்டயே நூற்றி எழுபது கோல்டன் சூத்திரங்கள் இருக்குது. குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு விதி கிடையாது, ஏகப்பட்ட விதி இருக்குது. அஞ்சாவது இப்போ மீன லக்கணமாக இது இதை எடுத்துக்குவோம், கும்பத்தை எடுத்துக்கிடுவோம். கும்பம் ராசியில் ஐந்தாம் அதிபதியாக புதன் வீடு மிதுனமோ அஞ்சாம் வீடு கன்னியாகவோ வந்தாலும் அந்த இடத்தில் புதன் ஆட்சியாக இருந்தால் குழந்தை உண்டு. ஆனால் தீய கிரகங்கள் அமர்ந்தால் குழந்தை பாக்கியம் அமையாது. யாருக்கு? கன்னி அஞ்சாம் வீடாக வரணும்னா எந்த லக்கணமாக இருக்கணும்? ரைட்டா? ரிஷபம். ரிஷப லக்கணத்துக்கு அஞ்சாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னியில் புதன் இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் உண்டு. புதன் இல்லாமல் வேறு தீய கிரகங்கள் இருந்தால் குழந்தை பாக்கியம் தடைபடும். அஞ்சாம் இடத்தில் கேது அமர்ந்தால் புத்திர தோஷம் என்று பெயர். அந்த கேது திசையில் கேது புத்தியில் பிறந்த குழந்தை இறக்கும் என்பது ஜாதக விதி. இது வந்து பாம்பு பழி வாங்குன்னு சொல்லுவாங்க. அஞ்சில் கேது இருந்தாலே நம்ம நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க பாம்பு பழி வாங்கும்னு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிடுவோம் அப்படின்னா, பாம்பு பழி வாங்கும் அப்படின்னா நம்ம பாம்பை அடித்தோம்னா நம்மளை வந்து பாம்பு இந்த கொம்பேரி மூக்கையன் பாம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்தா அவன் செத்துட்டானா இல்லையான்னு பார்க்குறதுக்கு சுடுகாட்டுக்கு மரத்துக்கு மேலே ஏறி பார்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் அதை சொல்லியிருக்காங்க, நானும் அதை நம்பினேன். அது கிடையாது. பாம்புக்கு வந்து அதான் வேலை, பாம்பு படம் எடுத்து வச்சுக்கிறோம். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க பாம்பு படம் எடுத்து வச்சுக்கிறோம், தீபாவளி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். அப்படிலாம் கிடையாது. நாகசர்ப்ப தோஷம்னு பேருங்க. இது வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னா அஞ்சில் கேது இருந்தாலே புத்திர தோஷத்தை உண்டு பண்ணும். எப்போ அதை உண்டு பண்ணும்னா, மாந்தி எங்கே இருக்கிறதோ அந்த மாந்தி இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அஞ்சாவது இடம் ஒன்பதாவது இடத்திற்கு கோச்சாரத்தில் சனி பகவான் வரும்போது அந்த புத்திர சோகத்தை உண்டு செய்யும். அப்போ பிறந்த பிறக்காதுன்றதுக்கு ஜாதகத்தில் விதி இருக்குது, பிறந்து இறக்கும் என்பதற்கும் ஜாதகத்தில் விதி இருக்குது. ஒரு சின்ன விஷயத்தை பகிர்ந்து விடுறதுக்காகத்தான் சொல்லியிருந்தேன். அடுத்த ஒரு பாயிண்ட்டு அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். லக்கணாதிபதி ஆறில் மறைஞ்சிட்டாரு, லக்கணாதிபதி புதனாக வந்து ஆறில் மறைஞ்சிட்டாரு, உங்களுக்கு லக்கணாதிபதி வலு இழந்து இருக்கிறார். ஆனால் லக்கணாதிபதி புதன் ராகுவுடைய சாரத்தை வாங்கியிருக்காரு. ராகு ஏழாம் இடத்துல இருக்கார். உங்கள் மனைவியோடு சேர்ந்து நீங்கள் வாழ முடியாதே, இந்த ராகு திசை வந்தபோது உங்கள் மனைவியை விட்டு பிரிஞ்சிருப்பீங்களே என்று சொன்னேன். ஐயா நூற்றுக்கு நூறு உண்மை, அது நடந்து விட்டது என்று சொன்னார். கேது திசையில் ஒரு பாயிண்ட் சொன்னேன். அவருக்கு சொன்ன பாயிண்டெல்லாம் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள்.
எப்போ கேது திசை குரு புத்தி அவருக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. வயசு முப்பத்தொம்போதுலேருந்து முப்பத்தோ முப்பத்தி எட்டு டு முப்பத்தொம்போது அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. வீடு கட்டியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பீங்க, அதை சொன்னேன், சரின்ட்டார், கரெக்டுன்ட்டார். அதே மாதிரி தொழிலில் பிரச்சனை வந்திருக்கணுமே என்று சொன்னேன். இந்த இதில் கேது திசை கேது புத்தியில் ஊர் விட்டு ஊர் மாறி இருக்க வேண்டும், வீடு விட்டு வீடு மாறி இருக்க வேண்டும் என்று சொன்னேன். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வீடு விட்டு வீடு மாறினேன், ஊர் விட்டு ஊர் மாறினேன், தொழிலில் மிகப்பெரிய அடி விழுந்து பிஸ்னஸில் எந்திரிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேதனையை பகிர்ந்துக்கிட்டார். இந்த வீடியோ போடுறதுடைய நோக்கம் வந்து அடுத்து வந்து அவருக்கு நடக்கக்கூடிய சுக்கிர திசை அடுத்து வரப்போகுது. சுக்கிரன் வந்து பாக்கியாதிபதி, ஒம்போதுக்குரியவன் பாக்கியாதிபதி, ரெண்டுக்குரியவன் பாக்கியாதிபதி, ரெண்டுக்குரியவன் தனக்காரகன், ரெண்டு பேருக்கும் ஒரே அதிகாரி தான். யார்? சுக்கிரன். சுக்கிரன் கேந்திரத்திலிருந்து ஏழாவது பார்வையாக பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த சுக்கிரன் வந்து இவருக்கு யோகர் போட்டிருக்கேன் பாருங்க. யோ யோகர்னா சுக்கிரனும் புதனும் இவருக்கு யோகரு. பாதகாதிபதி குரு, மாரகாதிபதி சந்திரன் குரு. அப்போ சுக்கிர திசையில் இவர் கொடிகட்டி பறப்பார், தொழில் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொன்னேன். கெட்ட கிரகமெல்லாம் கெடுதி பண்ணிருச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், லக்கணத்துலேருந்து ராகு ஏழாம் இடத்துல இருக்குது அப்படின்னாலே அது இரு தர் இரு தாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு ஏற்கனவே நான் சொன்னேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். குரு ஆட்சி பெற்று இருக்கிறதே, இங்கே ஏழாம் இடம் என்பது கேந்திர ஸ்தானம் தானே, இங்கே குரு ஆட்சி பெற்று இருக்குது, வலிமையாக இருக்குது, கூட ராகு இருக்குது. அப்போ ராகுவுடைய வேலை என்ன? யார் கூட சேர்றோமோ அவனுடைய வேலையை வாங்கி செய்கிறது ராகுவுடைய வேலை. யார் வீட்டில் உட்காந்துருக்கோமோ அவனுடைய வேலையை வாங்கி செய்கிறது ராகுவுடைய வேலை. அப்போ குருவுடைய வேலையை ராகு தானே செய்யும் அப்படின்லாம் ஜோசியர் சொன்னாங்க. எட்டாயிரம் ரூபா கட்டி நான் ஜாதகம் பார்த்தேன். அந்த இடத்துல கூட இவ்வளவு தெளிவாக நடந்த விஷயத்தை சொல்லவில்லை, நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த விஷயத்தை நான் வந்து யூடியூப்பில் போட்டுக்கிறவா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து கட்டாயம் ஜாதகத்தை போடுங்க அப்படின்னு அனுமதி கொடுத்தாரு. அந்த அடிப்படையில் நம்ம போட்டிருக்கோம். இன்னும் அவருக்கு நிறையா கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். அவருடைய முழு ஜாதகத்தை எடுத்து கேஸ்டடின்னு பேர். கேஸ்டடினா ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்து முழுமையாக ஆய்வு செய்து அவர் பிறந்ததுலேருந்து எப்போ நாய்க்கடி வாங்கினார், எப்போ கீழே விழுந்தார், எப்போ எலும்பு உடஞ்சி போச்சு, எப்பப்பெல்லாம் மருத்துவ செலவு பண்ணார், எப்போ அவருக்கு நோய் வந்துச்சு, எப்பெல்லாம் அவருக்கு என்னென்னலாம் இன்பம் நடந்துச்சு துன்பம் நடந்துச்சு, அனைத்தையும் அக்கு வர ஆணி வர சொல்லலாம். அதுதான் ஜாதக விதி. ஜோதிடத்தில் தவறு இல்லை. ஜோசியக்காரன் மேலே தான் தப்பு. அரைகுறையாக படிச்சுட்டு வந்து பூரா தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு சுபத்துவன்மை அந்த தன்மை இந்த தன்மைன்னு சொல்லி சில பேரில் மூல நூலவே தொடுறதில்லை. மூல நூலை தொடாதவன் எவனும் ஜோதிடத்தில் ஜெயிக்க முடியாது. பார்த்துக்குங்க. இப்போ நம்ம ஒரு பத்து கருத்து சொன்னோம் அப்படின்னா பத்து கருத்துமே கரெக்டுன்னு சொல்லணும். அதுதான் அவருடைய சிறப்பு, ஜோதிடருடைய சிறப்பு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி இவருக்கு இப்போ ஜஸ்ட் now இப்போ அவருக்கு பார்த்து சொல்லி போட்டிருக்கு. அடுத்த வாரம் இவருடைய ஜாதகத்தை முழுமையாக நம்ம வந்து ஆய்வு பண்ணி போட போகிறோம். ஓகேவா? ரொம்ப சந்தோஷம். நன்றி.